ஹாய் எல்லாரும் இப்போ வந்து யூரோப்பில் வந்து வேலை வேகன்சி கேட்டுக்கிருந்தீங்க. இது செர்பியாவில் ஒரு வேகன்சி இருக்குது, அதை பற்றி ஃபுல்லாக பார்ப்போம் வாங்க. சரிங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் செர்பியன் தமிழ் நதி. Welcome to Serbia Tamizhan. ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு, எல்லாருக்கும் தெரியும் போடலைன்னுட்டு. இப்போ வந்து நிறைய பேர் வேகன்சி கேட்டுக்கிருந்தீங்க. இப்போ வந்து செர்பியாவில் பார்த்தீங்கன்னா வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு ஆள் கேட்டிருக்காங்க. அதாவது ஸ்டீல் ஃபிக்சருக்கு அவங்களுக்கு வந்து சம்பளம் வந்து 650 யூரோ சம்பளம் கொடுக்குறாங்க. இந்தியா அமௌண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 65,000 வரும். அது மாதிரி வந்து அவங்களுக்கு அக்கமடேஷன் வந்து ஃப்ரீ, ரூம் வந்து அவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. சாப்பாடும் ஃப்ரீ தான். அதுக்கு வந்து ஒரு 100 யூரோ கொடுத்துருவாங்க சாப்பாட்டுக்கு. நம்ம தான் சமைச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இந்த ஒர்க்குக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னாக்கா உங்களுக்கு தேவைப்படுறது வந்து என்னென்ன தேவைப்படும்னாக்கா உங்களோட பாஸ்போர்ட் வந்து மேக்ஸிமம் ஒரு 2 இயர்ஸ் ஆச்சும் வேலிடிட்டி இருக்கணும். அது மாதிரி இருந்தால் தான் பாஸ்போர்ட் ஓகே ஆகும். அது மாதிரி உங்கள் ஃபோட்டோ, ஒயிட் கலர் பேக்ரவுண்டு உள்ள ஃபோட்டோ ஒன்று வேணும். அதை 35க்கு 45 இதான் ஃபோட்டோ சைஸு. இந்த ஃபோட்டோ சைஸில் வந்து ஒரு ஃபோட்டோ ஒயிட் கலர் பேக்ரவுண்டில் வேணும். அது மாதிரி வீடியோ மஸ்ட்டாக தேவைப்படும் பிரதர். நீங்கள் வந்து ஸ்டீல் ஃபிக்சர் ஒர்க் பார்க்குற மாதிரி, கம்பி கட்டுற மாதிரி வீடியோ ஒன்று தேவைப்படும். செல்ஃப் இன்ட்ரோடக்ஷன் பண்ணி அதுக்கப்புறம் மேக்ஸிமம் ஒரு 1 மினிட்டுக்கு வீடியோ தேவைப்படும். இங்கே கம்பி கட்டுறதா இங்கே ஒர்க் பண்ணுறத வந்து ஒரு வீடியோ தேவைப்படும். அந்த வீடியோவும் கண்டிப்பாக இருக்கணும். அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ரெசியூம், யூரோப் ரெசியூம் ரெடி பண்ணிக்கோங்க. யூரோப் ரெசியூம் இல்லாமல் அப்ளை பண்ணோம்னாக்கா அது கிடைக்கிற வாய்ப்பு கம்மி. மொத்தம் ஸ்டீல் ஃபிக்சருக்கு வந்து 10 பேர் தேவைப்படுது செர்பியாவில். இது ப்ராசஸ் டைம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து 3 to 4 months தான். அது மாதிரி மஸ்ட்டாக வந்து அட்வான்ஸ் கிடையாது. நம்மளுக்கு வந்து ஒர்க் பர்மிட் வந்ததுக்கப்புறம் தான் அட்வான்ஸு. அதுக்கு இடையில அட்வான்ஸ் கேட்க மாட்டாங்க. உங்களுக்கு வந்து ஒர்க் பர்மிட் உங்கள் கைக்கு வந்ததுக்கப்புறம் வந்து அட்வான்ஸ் அமௌண்ட் வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கேட்பாங்க, அது அப்ளை பண்ணதுக்கானது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து விசா உங்களுக்கு ஸ்டாம்பிங் ஆனதுக்கப்புறம் பாக்கி பேலன்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கு இடையில நீங்கள் பணம் கட்ட வேண்டியதில்லை. இது ஒன்று. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வீடியோ, உங்கள் வீடியோ வந்து கிளியராக இருக்கணும் பிரதர், சரிங்களா? இந்த வீடியோ கண்டிப்பாக தேவைப்படும். வீடியோ இல்லாமல் வந்து இது பண்ண முடியாது. நீங்கள் வேலை ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கணுமான்னு நினைச்சாக்க தெரிஞ்சிருக்கலாம் வேண்டியதில்லை. நம்ம வந்து ஆக்ஷன் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒருத்தையும் போதும். வீடியோவில் எனக்கு தெரியும், இந்த வேலை நான் பார்த்துருக்கேன், எனக்கு ஒரு 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நான் ஊர்லேயே வேலை பார்த்துருக்கேன், இல்லாட்டி வேறு கண்ட்ரியில் எங்கேயாச்சும் வேலை பார்த்துருக்கேன், சிங்கப்பூரில் பார்த்துருக்கேன், இல்லை துபாயில் பார்த்து, அது மாதிரி ஏதாச்சும் ஒரு இன்ட்ரோடக்ஷன் ஒருத்தையும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் வர்ற மாதிரி அந்த வீடியோ எடுத்து எல்லாம் வீடியோ அனுப்பிச்சி விட்ற மாதிரி இருக்கும். அது மாதிரி நிறைய பேர் குரூப் இது ஆட் ஆக மாட்டேங்குது பிரதர், குரூப்பில் ஆட் பண்ண முடியலை. நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்கு கொடுக்குறேன், சரிங்களா? குரூப் லிங்கு, அதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மாதிரி கான்டாக்ட் நம்பரும் கொடுக்குறேன். என்னோட கான்டாக்ட் நம்பர் வரும். அந்த கான்டாக்ட் நம்பரில் வந்துட்டு நீங்கள் டீட்டெயில் கேட்கலாம்.
ஸ்டீல் ஃபிக்சர் ஒர்க்குக்கு 10 பேர் தேவைப்படுது பிரதர். சரிங்களா? 10 பேர் தேவைப்படுது. ஃபர்ஸ்ட் யார் அப்ளை பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தான் இதாகும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னாக்க 20லேருந்து 45 வரை ஏஜ் லிமிட். வீடியோ வந்து மஸ்ட்டாக தேவைப்படும் பிரதர். நீங்கள் கண்டிப்பாக வீடியோ இல்லாமல் அப்ளை பண்ண முடியாது. கண்டிப்பாக வீடியோ தேவைப்படும். அது மாதிரி இன்னும் நிறையா ஒர்க் இருக்குது. அதை பற்றியெல்லாம் டீட்டெயில் உங்களுக்கு அடுத்த அடுத்த வீடியோவில் தர்றேன். சரிங்களா? மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூரோப்புக்கு நீங்களும் வேலைக்கு வரலாம். அது மாதிரி கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு நீங்கள் மட்டும் யூஸ் இல்லாமல் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ரெஃபர் பண்ணுங்க. அது மூலமாக அவங்க செர்பியாவுக்கு வந்ததும் நல்லதுதான். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் பிரதர். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆதி செர்பியன் தமிழன். பாய்.